நாகையில் டிட்வா புயல் காரணமாக காடம்பாடி சூர்யா நகர் பகுதியில் சேர்ந்த ஐம்பது குடும்பத்தினர் காடம்பாடி நடுநிலைப் பள்ளியில் நிவாரண முகாமில் தங்க வைக்கப்பட்டனர். அவர்களுக்கு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வேஷ்டி, சேலை, குடை, போர்வை உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கினார். நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், நாகை எம்எல்ஏ முகமது ஷாநவாஸ் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், இரண்டு நாட்களில் டெல்டா மாவட்டங்களின் மழை பாதிப்புகள் குறித்த விவரங்கள் தமிழக முதல்வருக்கு அனுப்பப்படும் என்றும், அதன் பிறகு முதலமைச்சர் டெல்டா மாவட்டங்களில் ஆய்வு செய்வது குறித்து அறிவிக்கப்படும் என்றார். நாகை மாவட்டத்தில் சம்பா தாளடி நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி கடுமையான பாதிப்பை ஏற்பட்டுள்ளதாகவும், நாகை மாவட்டத்தில் பதினைந்து முகாம்களில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என்றார். தொடர்ந்து பேசியவர், மழையளவு படிப்படியாக குறைந்து வருவதால் நிவாரணம் மற்றும் மீட்புப் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி சரியா மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி மழை பெய்யக்கூடிய, குறிப்பாக டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த தித்வாங்களுடைய மழையுடைய தாக்கம் என்பது எந்த அளவுக்கு இருக்கின்றது, குறிப்பாக இன்றைய காலை தொலைபேசியை தொடர்பு கொண்டு நமது நாகை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மழையோடைய அந்த இம்பேக்ட் எந்த அளவுக்கு இருக்கின்றது, குறிப்பாக பயிர்கள் எந்த அளவுக்கு சேதமாயிருக்கிறது போன்ற விவரங்கள் எல்லாம் கேட்டிருந்தார். நானும் தொடர்ந்து நம்முடைய மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவரும் டெய்லியும் காலம்புற ஒரு ஏர்லி மார்னிங்லாம் ஃபோன் அடித்து நான் கேட்டுருவேன் நான் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறது. சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் நேற்று கொஞ்சம் நிறையா மழை இருந்துச்சு. நேற்று நைட்டு எட்டு மணிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மழை பெய்யுறது கொஞ்சமாக குறைஞ்சி இன்றைக்கி இது வரைக்கும் இல்லைன்னு சொன்னால், பட் இருந்தாலும் நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா இதை விட்டு அடுத்த ஏரியாவுக்கு அது போகுதுன்னா அந்த இம்பேக்ட் இங்கே கொடுத்துட்டு தான் போகும். ஸோ அந்த ஆஃப்டர் எஃபெக்ட்டுங்கிறது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். பட் இருந்தாலும் ஆல்மோஸ்ட் ஒரு இரண்டு நாட்கள் முன்னாக ஒரு ஒம்பது கேம்ப்புனாங்க. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் பதினஞ்சு கேம்பு கிட்ட வந்து மக்களை வந்து தங்க வச்சுருக்காங்க. மக்களுக்கு தேவையானதையும் நாம் வழங்கி கொண்டிருக்கோம். பொதுவாக போன ஆண்டு இதே மாதிரியான ஒரு மான்சூனில் நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் எடுத்தோமோ, என்னென்ன ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ்லாம் வழங்கப்பட்டதோ, துறை சார்ந்து ஆல்மோஸ்ட் எல்லா துறை சார்ந்து இருக்கின்ற அதிகாரிகளுக்கும் நம்ம என்னென்ன அறிவுரைகள்லாம் வழங்கப்பட்டதோ அதே தான் இந்த முறையும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த தித்வா புயல் சார்ந்து அறிவிப்பு வந்த உடனே நம்ம எல்லாம் ரெடி ஆகிடுங்கன்னு சொன்னாங்க. எல்லாருமே அவங்கவுங்களோட பணியை இன்றைக்கி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ அதை இந்த ஆல்மோஸ்ட் இன்னைக்குள்ளார மழை நின்றும் முழுமையாக என்று சொன்னால், முழுமையாக நின்றது என்று சொன்னால் நாளை நம்முடைய பதினஞ்சு கேம்பில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிவிடுவார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் குறிப்பாக இப்போ காட்டுச்சாரை பொறுத்த வரைக்கும் வயல் சார்ந்து நிறைய இப்போ வந்து தண்ணி சூழ்ந்திருக்கு. ஆனால் ஒரு இரண்டு நாட்களில் வடிஞ்சிரும் என்று சொல்லியிருக்காங்க. அதனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதற்கான கணக்கை நம்ம சீக்கிரம் எடுக்கணுமே அப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, வடிஞ்ச பிறகு கண்டிப்பாக முழுமையான கணக்கு உங்களை நாங்கள் ஒப்படைக்கிறோம் என்று நாங்கள் சொல்லியிருக்கோம் நாங்கள். ஸோ அது சார்ந்து என்னென்ன தேவையோ அதை உடனடியாக செய்கிறதுக்கு நம்ம எல்லாம் செஞ்சுருக்கோம். அதான் ப பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாவட்டத்தினை ஆட்சித்தலைவர் எடுக்கக்கூடிய முடிவு தான் அது. ஒவ்வொரு ஆண்டும் அதான் நம்ம செஞ்சிட்ருக்கோம் நாங்கள். ஏன்னா ஒவ்வொரு மாவட்டம் ஒவ்வொரு விதத்தில் வந்து வேறுபடும். ஆனால் கொடுக்கக்கூடிய அந்த விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொஞ்சம் ப்ரையராக சீக்கிரம் முன்கூட்டியாக நம்ம கொடுத்தா தான் அது சரியாக இருக்கலாம். அடுத்த கிளம்ப கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும்போது லீவு கொடுக்குறது பிரயோஜனம் இல்லை. ஸோ முன்கூட்டியே அதை ப்ரெடிக்ட் பண்ணி அதை நம்ம கொடுக்கணும். பட் சம்டைம்ஸ் நம்ம ப்ரெடிக்ஷன் நம்ம தவறாயிடுது. நாம் வந்து மழை பெய்யும் இன்றைக்கி பள்ளிக்கூடம் லீவு அப்படின்னு சொன்ன பார்த்தா அன்றைக்கி பார்த்து நல்லா வெயில் அடிக்கும் அது. பட் இருந்தாலும் நமக்கு வந்து பசங்களோட சேஃப்டி தான் முக்கியம். அதனால் அந்த மாதிரி லீவு போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக தான் நாங்களும் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி கலெக்டரை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து அங்கே இருக்கிற டிபார்ட்மெண்ட் மூலமாகவும் சொல்லுவாங்க எந்தெந்த மாவட்டத்தில் எப்படி எப்படி மழை வரும் மழை வராதா என்பதெல்லாம். அதை பேஸ் பண்ணி அவரும் அதுக்கான அந்த டிக்ளரேஷனை உடனடியாக அவர் கொடுத்துறாரு. அவர்
முதல்வர் முதல்வர் ஆய்வு பண்றாங்களா? ஆய்வு பாதிப்பு அதிகமா இருக்கு, முதல்வர் ஆய்வு இருக்குன்றாங்க.
ஆமாம், இப்போ நாங்கள் எங்களை டெல்டா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு பிரச்சனை அடுத்த நிமிஷம் வந்து நிற்கக்கூடியவர் தான். இருந்தாலும் இந்த இரண்டு நாட்களில் நாங்கள் கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகத்தான் அதை பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி கூட நம்முடைய அக்ரி மினிஸ்டர் திருவாரூர் மாவட்டத்திலலாம் சென்றிருக்கிறார் என்ற நான் ஒரு செய்தி நான் கேள்விப்பட்டேன். ஸோ இங்கே நமக்கு எந்த அளவுக்கு சேதம் இருக்குதோ அது சார்ந்து எந்த விவசாயியும் அதனால் பாதிப்பு இல்லாமல் அவங்களை எப்படி நம்ம காப்பாற்ற வேண்டுமோ அந்த அரசு அதை காப்பாற்றணும்.
முதல்வர் வருகை
இல்லை, நாங்கள் ரெண்டு ரிப் நாங்கள் ரெண்டாவது ரிப்போர்ட் கொடுத்ததுக்கப்புறம் தான் அது எங்களுக்கே தெரியும்.
சார், இப்ப வடகிழக்கு பருவமழை தொடங்கி போயிட்டு இருக்கு.
அது நம்ம
ஆனா இந்த நேரத்துல இப்ப ஆகாய தாமரை அகற்றும்படி nagapattinam நடந்துகிட்டு இருக்கு. இது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை முன்னாடியே பண்ணிருக்கலாமே சார்.
இல்லை, பொதுவாக ஒவ்வொரு ஆண்டுமே ஆகாய தாமரை பொறுத்து நம்ம எவ்வளோ தான் நம்ம க்ளீன் பண்ணால் அது மீண்டும் அது நம்ம கண்ட்ரோலில் கிடையாது, திருப்பி திருப்பி வந்துட்டு தான் இருக்குது. அதில் அது நீங்கள் சொல்கிற மாதிரி nagapattinam மாவட்டத்தை மட்டும் இல்லை, டெல்டா மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற சில நம்முடைய அமைச்சர்கள், சில லோக்கலில் இருக்க எம்எல்ஏஸ் நாங்கள் பேசும் பொழுதும் அவங்களும் சில சில கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்க. இந்த ஆகாய தாமரைங்கிற பிரச்சனையும் அப்படி தான் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் இருந்தாலும் நான் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் செய்கிறோம். ஆனால் மழை காலத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி மழை வந்ததுக்கு பிறகும் அதை வந்து இப்போ க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. பட் ஆகாய தாமரை என்பது அந்த ஃப்ளோக்காக கண்டிப்பாக எடுத்துகிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா அதை எடுக்காமல் இருந்தால் கூட மழை தண்ணீர் போகக்கூடிய அந்த ஃப்ளோ கூட இல்லாமல் எல்லாம் நகரப்பகுதியுள்ள வந்துவிடும் என்கின்ற ஒரு அச்சமும் நமக்கு இருக்கின்றது. நமக்கு இப்போ அதான் நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ண தமிழ்நாட்டு முதலமைச்சர் மார்னிங்கே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, கணக்கு எடுத்தாச்சு அப்படின்னா கேட்ட கேள்வியே இல்லை. ரெண்டு நாள் அது தண்ணி வடிஞ்சதுக்கு பிறகு முழுமையான கணக்குகள் கண்டிப்பாக வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கோம். ஸோ அதை பேஸ் பண்ணி கண்டிப்பாக நம்முடைய இப்போ நான் சொன்ன மாதிரி விவசாய பெருங்குடி மக்கள் பாதிக்காத வண்ணம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் நல்ல அறிவிப்பை அறிவிப்பார். அது நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவங்க அலுவலகம் எடுக்கக்கூடிய அது முடிவு தான். சரி, நேச்சுரல் கேலாமிட்டிஸ் அப்படின்னு வரும்போது இயற்கை பேரிடருங்கிறது நம்மளால் ப்ரெடிக்டே பண்ண முடியாது. சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா ப்ராப்பராக அது வந்துட்டு போய் சம்டைம்ஸ் நம்ம எதிர்பார்க்காத விதமாக வந்து வந்துடுது. அது உதாரணத்துக்கு நாகை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் நம்மளோட மீன் வளர்ச்சி கழகத்துடைய தலைவர் அடிக்கடி சொல்கிற மாதிரி தான், இங்கே எவ்வளோ மழை பெஞ்சாலும் அது தண்ணி இழுத்துரும், ஆனால் புயல் மட்டும் இங்கே அடிச்சிடக்கூடாது என்று சொல்வார்கள். ஸோ நம்மளால் இந்த இயற்கை பேரிடர் நம்ம கணிக்க முடியல, அதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்குது.